Oruvarin Pangu. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே,
எருசலேமில் சீமோன் என்ற ஒரு மனிதர் இருந்தார். அவர் நீதிமானும் பக்தியுள்ளவருமாயிருந்தார். இஸ்ரவேலுக்கு ஆறுதல் வர வேண்டும் என்று காத்திருந்தார். மேலும் பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் இருந்தார்.
சகோதரி நான்சி சொல்கிறார்கள், சிமியோன் சற்று வித்தியாசமானவர். அவர் நேர்மையும் பக்தியும் கொண்ட ஒரு மனிதர். அவருக்கு தேவன் மீது நீண்ட கால உயிருள்ள நம்பிக்கை இருந்தது. பரிசுத்த ஆவியால் நிரம்பியவர். அவரை சுற்றியிருந்த பலர் போல் வெறும் மத சடங்குகள் மட்டும் செய்தவர் அல்ல. உண்மையான விசுவாசமும் தேவன் மீது ஆழமான அன்பும் கொண்டிருந்தார். நீங்கள் எப்படி? இந்த உலகில் உங்கள் விசுவாசம் தனித்தன்மையுடன் இருக்கிறதா? உங்களை சுற்றியுள்ளவர்கள் நீங்கள் தேவனை நேசிக்கிறீர்கள் என்றும் அவர் தந்த வாக்கின் மீது உண்மையான நம்பிக்கை வைத்துள்ளீர்கள் என்றும் அறிந்திருக்கிறார்களா? சிமியோனைப் போல நம்முடைய வாழ்க்கையும் வித்தியாசமாக இருக்கலாம். அதற்கு காரணம் நாம் அதிக ஆவிக்குரியவர்கள் என்பதால் அல்ல, மாறாக காத்திருப்புக்கு தகுதியான ஒரே நம்பிக்கையை நோக்கி நாம் நோக்குவதால் தான். அவருடைய பெயர் இயேசு. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, சிமியோனுக்கு இருந்தது போல் உண்மையான நம்பிக்கையும் நேர்மையும் எங்களுக்கு நீர் தாரும். இந்த உலகின் சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாமல் உம்மை நோக்கி நிலைத்திருக்க உதவி செய்யும். உமது ஆவியால் எங்களை நிரப்பி வெறும் சடங்குகளில் அல்லாமல் உண்மையான விசுவாசத்தில் வாழச் செய்யும். நம்பிக்கைக்கு தகுதியான ஒரே நம்பிக்கையாகிய உம்மை எப்போதும் நோக்கி செல்ல உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் இருபத்தி எட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நான்சி டிமோஸ் வோல்கமுத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.